ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி இலைகளெல்லாம் காஞ்சி போனால் திருப்பி புது தளிர்கள் போட வைக்கிறது லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லில்லி பூ பூத்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ மழை வந்தது, நிறைய லில்லி பூ பூத்திருக்கு, மொட்டெல்லாம் அதிகமாக இருக்குது. இது கூட நான் கொஞ்சம் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துருக்குறேன். ஏன்னா மழை வரப்போ நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா நல்லா பூக்கள் பூக்கும். மொட்டு கூட வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சாமந்தி செடி வாட்டர் பாட்டிலில் தான் வளருது. இது கொஞ்சம் இலையெல்லாம் காஞ்சி போயிருந்தது, நான் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா வளருது. இப்போ நம்ம இந்த சாமந்தி செடிக்கு தான் எரு கொடுக்க போகிறோம். இதில் எதுக்காகன்னா மொட்டெல்லாம் காஞ்சி போயிருக்கு, அதுக்காக அந்த மொட்டெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு சரியில்லாத இலைகளெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கறது அப்படின்னா, இப்போ பாருங்கள் அந்த மொட்டெல்லாம் ரொம்ப காஞ்சிருக்கு, அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டால் தான் நல்லது. புது இலையெல்லாம் போடும், புது மொட்டு போடும். அதுக்காக தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இது வந்து காஃபி பொடி, நம்ம கொதிக்க வச்சு போ குடிக்கிறோம் காஃபியில், அந்த காஃபி பொடி தான் இது. ஏன்னா ப்ரூ காஃபி தூள்லாம் போடல. இது நல்லா வளருது செடி, அதுக்காக தான் நான் இது யூஸ் பண்ணுறேன். இது பேக்கெட் வந்து ஃபைவ் ருபீஸ் தான் இந்த பேக்கெட்டு. கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக பால் ஊற்றினேன். நீங்கள் கால் கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நாலு கிளாஸ்க்கு தண்ணிக்கு கொஞ்சமாக கால் கிளாஸ் பால் ஊற்றிட்டு காஃபி தூளோட கலந்துடணும். கலந்துட்டு செடி கொடுக்கும்போது ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளருது பிளான்ட்டு. லீஃப்லாம் கூட அழகாக வளருது. இப்போ வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் வளர்கிற சாமந்தி செடி பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டேன். இப்போ புது தளிர் போடுது, மொட்டெல்லாம் கூட எடுத்துட்டேன் அங்கங்கே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வளருது. இதுக்கும் நான் கொடுத்துருக்குறேன். எதுக்காகனா கொடுத்துட்டு பேர் சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு செடி நல்லா வளருது. பக்கத்தில் பாருங்கள், ஏற்கனவே கத்தாழெல்லாம் நான் வச்சுருக்கேன். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் ஊற்றிருக்கேன், நல்லா க்ரீன் கலரில் வளருது. நம்ம காஃபி தூள் சேர்க்கும்போது நல்லா லீஃப்லாம் ரொம்ப அழகாக வருது க்ரீன் கலரில். வெள்ளையாக இருந்தால் கூட லீஃப்லாம் கூட மாறிடும். அதுக்காக தான் நான் வந்து காஃபி பொடி கொஞ்சமாக தண்ணியில் கலந்து மில்க் ஊற்றிருக்கேன். மில்க்கு கால்சியம் சத்து, அதுக்காக நம்ம மில்க் ஊற்றிருக்கோம். இது போல் கலந்து ஊற்றும்போது சாமந்தி செடி நல்லா வளரும், பூக்கள் கூட அதிகமாக வைக்கும். மொட்டை அதிகமாக வைக்கணுன்னா இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து கூடவே நீங்கள் பனானா பீல் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பனானாவே கொஞ்சமாக ஒரு அரை வாழைப்பழம் எடுத்து நீங்கள் நல்லா இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லேயே நல்லா பிசைஞ்சு ஊற்றிடணும். ஏற்கனவே மொட்டு வந்திருக்கு, அதுக்காக நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதுக்காக நான் வந்து இதில் பனானா சேர்க்கலை, வாழைப்பழம் சேர்க்காம தான் இது கொடுக்குறேன்.
இப்போது வெயில் டைமில் நம்மளுக்கு ஏற்கனவே லீஃப்லாம் காஞ்சிருக்கும். எப்படி வெயிலில் வெயில் பட்டு பட்டு ஹீட்டுக்கு, அதுக்காக நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நல்லா க்ரீன் கலரில் வரும் லீஃபெல்லாம். ஏற்கனவே வந்து நம்ம சாமந்தி செடிக்கெல்லாம் வெங்காயம் தோல் தண்ணி அதெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இந்த செடி கூட நான் ஊற்றுறேன். நம்ம வந்து கொடுக்காத செடிக்கு எரு கொடுக்கணும். எப்போவுமே கொடுத்ததே கொடுத்துன்னு இருக்கக்கூடாது அந்த பிளான்ட்டுக்கே. இப்போது இந்த சாமந்தி செடிக்கு இது போல் கொடுத்துருக்கோம். எத்தனை நாளுக்குள்ளேன்னா ஒன் வீக்லேயே வந்துடும் தளிர், நல்லா வளரும் பிளான்ட்டு சாமந்தி செடி. கிரிசாந்திமம் பிளான்ட்டுக்கு அதிகமாக தண்ணி விடக்கூடாது. நிறைய வாட்ரு விட்டிங்கன்னா வேர் அழுகல் வரும். நீங்கள் கொஞ்சமாகவே தண்ணி விடணும். அதே சமயத்தில் நிழல்லையும் வச்சுக்கணும். தண்ணி நல்லா கீழே இறங்கிடணும் பாட்டிலேருந்து. அப்போ தான் சேறு மாதிரி சாயில் இருக்காது. சாமந்தி செடி மண் வந்து ரொம்ப களி போல் இருக்கக்கூடாது. நல்லா எப்படின்னா ரவை போல் இருக்கணும் சாயில். அப்போ தான் நல்லா வளரும் சாமந்தி செடி. தண்ணி ஊற்றினா கூட சீக்கிரமாக வந்துடும் கீழே இறங்கி. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.